தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான தனித்துவமிக்க நகை கண்காட்சியாக ஆசிய நகைகளின் கண்காட்சி 2025 கோவையில் உள்ள தி ரெசிடென்சி ஹோட்டலில் வரும் நவம்பர் 21 முதல் 23 வரை 55 பதிப்பாக நடைபெறுகிறது. காலை 10:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நகை கண்காட்சியை பார்வையிடலாம். கோவையில் முதன்முறையாக எப்போதும் கண்டிராத சிறந்த வடிவமைப்பு நகைகள் தேர்வு செய்யப்பட்டு ஒரே இடத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மிகவும் நுண்ணிய வேலைப்பாடுகள் கொண்ட உயர்தரமான பெயர் பெற்ற தங்கம் மற்றும் வைர நகைகள் இந்த கண்காட்சியில் தனித்துவமிக்க வகையில் இடம்பெறுகிறது குறிப்பிடத்தக்கது. அம்சம் நுண்கலை நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய நகைகள் திருமணத்திற்கு ஏற்ற வடிவமைப்புகளுடனும் இடம்பெறுகின்றன. அரிய வகை கற்கள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகளுக்கும் இவற்றில் சில. கோவை நகரில் நடக்கும் மிகவும் நுண்கலை திறன் கொண்ட ஒரு கண்காட்சி தான் ஆசிய நகைகளின் கண்காட்சி. அடுத்து வரும் திருமணம், விழா காலத்திற்கான நகைகள் வாங்கவும் முன்பணம் செலுத்தி பதிவு செய்யும் ஒரே இடத்தில் வாய்ப்பளிக்கும் கண்காட்சி இது. அரிய வகை வைரக்கற்கள் பதித்த உயர்தர நகைகள் வாங்கவும் உலகத்தரம் வாய்ந்த நகைகளை இடம்பெறும் தென்னிந்திய அளவிலான கண்காட்சியாக திகழ்கிறது. பெங்களூரு, மும்பை, டில்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையில் முன்னணி அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட நகைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. இதில் இந்திய அளவில் புகழ் வாய்ந்த உலகத்தரத்தில் வடிவமைப்பு கொண்ட நகைகளும் இடம்பெற்றுள்ளன. Bangalore Gajraj jewellers, Jaipur Emporium, Delhi Sheetal jewellers, Mumbai Neha creations, Mumbai MK jewels, Kovai Karpagam jewels, Hyderabad டயராபை ட்ரூமல் jewellers, Mumbai diamond jewellers, Chennai Anjali, Hyderabad Sadi diamonds, Kovai Nikita ராகுல் சில்வர், சென்னை வெள்ளி shop, Mumbai JJC diamonds, Surat Lakshika diamond, Bangalore style ஆரம், ஹைதராபாத் இம்பெக்ஸ், பாலாஜி பேர்ல்ஸ், சூரத் 44 கேன்ஷரி மற்றும் பல பிராண்டுகள் பங்கேற்கின்றன. ஆசிய நகைகள் கண்காட்சி 2025 பற்றி தனித்துவமிக்க கலைநயமிக்க அனைவரும் ஆவலோடு எதிர்பார்க்கும் கண்காட்சியாகவும் HRS மீடியாவால் நடத்தப்படும் கண்காட்சி. இது குறித்து மேலும் அறிய 9620461919. இது குறித்து மேலும் அறிய 9620461919 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.